1400 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் இருந்த பாடலிபுத்திரம்.
பாடலிபுத்திரன்றதுக்கு இன்னொரு சான்று வந்து என்னென்னா, பாதிரி மரங்கள் வந்து நிறைந்த ஒரு பகுதியாக இருந்தது. பாதிரி மரத்துக்கு வந்து வடமொழியில் வந்து பாடலம் அப்படின்ற ஒரு பெயர் வந்து இருக்குது.
கடலூர் மாவட்டத்தில் அரிய கிடைக்கும் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
கடலூர் பல வரலாற்று நிகழ்வுகளுக்கும் சமய பின்னணிகளுக்கும் புகழ்பெற்ற பகுதி. திருமுனைப்பாடி நாடு, நடுநாடு என்றெல்லாம் அழைக்கப்பட்ட ஆட்சி பகுதியாக கடலூர் விளங்கியிருக்கிறது. கடலூர் என்று ஏன் பெயர் வந்தது என்பதற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. கடல் இருந்து உள்வாங்கியதால் ஏற்பட்ட நிலப்பரப்பில் உருவான நகரம் என்பதால் கடலூர் என்று பெயர் வந்தது என்பது போன்ற விளக்கங்கள் கூறப்படும் நிலையில், மூன்று நதிகள் கூடி கடலில் கலக்கும் இடம் என்பதால் கூடலூர் என்கிற பெயர் வந்து பிற்பாடு அது கடலூர் என்று மாறியதாக ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். கெடிலமாறு, பெண்ணையாறு, பரவனாறு என்று அந்த மூன்று நதிகள் குறிப்பிடப்படுகின்றன.
காவிரி, தென்பெண்ணை, பாலாறு இதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நதியாக வந்து நம்ம வந்து சொல்லிகிட்ருக்குறோம். ஆனால் வந்து இப்போ நிறைய நதிகள் வந்து இந்த கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட நதிகள் வந்து ஓடி வங்காள விரிகுடா கடலில் வந்து கலக்குது. அதில் ஒரு அதிகம் பேசப்படாத நதி வந்து கெடில நதி. இந்த ஆறு வந்து கடலூருக்கு வந்து கூடலூர்ன்று வந்து ஒரு பெயர் வந்து சொல்கிறாங்க. அதான் முதல் பெயர்னு வந்து சொல்கிறாங்க. மூன்று ஆறுகள் வந்து கூடுது. மூன்று ஆறுகள் வந்து ஒன்று வந்து பெண்ணையாறு. கர்நாடகா நந்தி துர்க்கத்தில் தோன்றக்கூடிய பெண்ணையாறு பல கிலோமீட்டர்கள், பல நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் ஓடி கடைசியில் வந்து அது வந்து கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியில் வந்து கடலோடு வந்து கலக்குது. இது ஒரு கூடல். அடுத்தது வந்து கடலூர் இந்த கெடில நதியானது பரவனாரோடு இணைந்து கடலூர் ஓட்டி பகுதியில், துறைமுகம் பகுதியில் கடலூர் கலைக்கல்லூரிக்கு முன்னாடி வந்து கலக்குது. ஸோ இது ஒரு கூடல். ஆக மூன்று கூடல்கள் வந்து இருக்கிறதுனால இதை வந்து கூடலூர், முதல்ல வந்து கூடலூர் அப்படின்ற ஒரு பெயர் வந்து இருந்தது. சரி, இந்த பெயர் இருந்ததுக்குன்னு ஏதாவது ஆதாரம் இருக்கா சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து கூடலூர் அரசனான ஏழிசை மோகனான ஜனநாத கச்சிராயன் வைத்த திருநந்தா விளக்கு அப்படின்னு ஒரு நந்தா விளக்கு திருமானிக்குழி கோயிலுக்கு கொடுத்ததை ஒரு கல்வெட்டு வந்து சொல்லுது.
சுந்தர சண்முகனார் என்பவர் எழுதிய கெடிலைக்கரை நாகரீகம் என்கிற நூல் நதி பற்றியும் கடலூரில் முக்கிய வரலாற்று பதிவுகள் பற்றியும் விளக்கமாக பேசுகிறது. மையனூர் என்கிற ஊருக்கு அருகே பிறக்கும் கெடிலம் நதி மேற்கு கிழக்காக ஓடிவந்து திருவயிந்திரபுரம் என்கிற ஊரில் தெற்கு வடக்காக திசை மாறுகிறது.
இதனால் உத்தரவாகினி என்று இந்த நதி சிறப்பு பெற்று அழைக்கப்படுகிறது. பாண்டிய நாட்டில் பிறந்து அதே நாட்டுக்குள் கடலில் கலக்கும் வைகை நதி போல திருமுனைப்பாடி நாட்டில் பிறந்து அந்த நாட்டுப் பகுதிக்குள்ளேயே கடலில் கலக்கும் நதியாக கெடிலம் நதி குறிப்பிடப்படுகிறது. வரையார்ந்த வயிரத்திரள் மாணிக்கம் திரையார்ந்த புனல்பாய் கெடிலம் வரைகள் வந்திழியும் கெடிலம் என்று அப்பர் பெருமான் பாடுகிறார். இப்படி சிறப்பு பெற்ற நதியின் கரையில் வரலாற்று சிறப்புமிக்க பல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. தற்போது திருப்பாதிரி புலியூர் என்று அழைக்கப்படும் பகுதி பாடலிபுத்திரம் என்று அழைக்கப்பட்டதாக கெடிலைக்கரை நாகரீகம் நூலில் சுந்தர சண்முகனார் குறிப்பிட்டிருப்பது ஆச்சரியப்பட வைக்கிறது. பாடலிபுத்திரம் என்பது அசோக சக்கரவர்த்தியால் புகழ்பெற்ற மௌரிய பேரரசுக்கும் தலைநகரமாக விளங்கிய பகுதி. இது தற்போதைய பீகார் மாநிலத்தின் தலைநகரான பாட்னாவின் பழைய பெயர். இந்த பெயர் எப்படி கடலூரில் உள்ள ஒரு பகுதிக்கு வழங்கப்பட்டது என்கிற பின்னணியில் பல தகவல்கள் கிடைக்கின்றன. அவற்றில் பாட்டலி மரங்கள் நிறைந்த இடமாக விளங்கியதால் அந்த பெயர் வந்தது என்றும், சமண மதம் செழித்த பகுதியாக இது விளங்கியது என்றும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
பாடலிபுத்திரம்ன்றத வந்து மிகப்பெரிய பேரரசர்களுக்கு தலைநகரமாக இருந்த ஒரு நகரம். இது வந்து கங்கையினுடைய நதிக்கரையில் வந்து இருந்திருக்குது. இந்த நகரத்தினுடைய அப்போ நந்த பேரரசு, அப்புறம் வந்து மௌரிய பேரரசு, இது போன்ற மிகப்பெரிய பேரரசுக்கு தலைநகரமாக மகத நாட்டினுடைய தலைநகரமாக வந்து இருந்தது. இந்த பாடலிபுத்திரத்தை போன்ற ஒரு புகழ் வாய்ந்த நகரமாக அந்த காலத்தில் வந்து திருப்பாதிரிப்புலியூர் பகுதி இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாத இது பாடலிபுத்திரன்றதுக்கு இன்னொரு சான்று வந்து என்னென்னா, பாதிரி மரங்கள் வந்து நிறைந்த ஒரு பகுதியாக இருந்தது. பாதிரி மரத்துக்கு வந்து வடமொழியில் வந்து பாடலம் அப்படின்ற ஒரு பெயர் வந்து இருக்குது.
திருப்பாதிரி புலியூரில் அமைந்திருக்கும் பாடுலேஸ்வரர் ஆலயத்தின் தல விருட்சமாக இந்த பாட்டலி மரம் விளங்குகிறது. பாதிரி மரம் என்று அழைக்கப்படும் இந்த மரத்தின் பெயரால் பாதிரி குப்பம் என்கிற ஊரும் வழங்கப்படுகிறது.
8ஆம் நூற்றாண்டு காலங்களில் இந்த பகுதி வந்து பாடலிபுத்திரம் என்று அழைக்கப்பட்டது. பாடலவனம், பாடல மரங்கள் அடர்ந்து இருந்த பகுதியினால் பாடலிபுத்திரம் என்ற பெயர் வந்து இதுக்கு இருந்தது.
இப்போ வந்து இந்த மரங்கள் எந்த இடத்துலையுமே இல்லை. இப்போ நம்ம கோயிலில் பார்த்துருக்கக்கூடிய ஒரே ஒரு மரம் தான் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் மிகவும் சிரமப்பட்டு இந்த மரங்களை வந்து அங்கங்கே பயிர் பண்ணி வளர்க்குறதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த மரத்தினுடைய கிளைகள் இந்த கோயிலுக்கு உள்ள ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் வந்து இப்போ பட்டு போச்சு. அதை வந்து மேலே பித்தளையால் ஒரு கவசம் செஞ்சு மூடியிருக்காங்க. உயிருடன் இருக்கக்கூடிய மரம் என்பது இது ஒன்று தான்.
இந்த மரம் தற்போது அருகிவிட்டதால் பாட்டலி மரங்களை மீண்டும் பெருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் சிலர் ஒன்றிணைந்து அந்த மரத்தின் கன்றுகளை நட்டு பராமரித்து வருகிறார்கள்.